கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஞாயிறு பாடசாலையிலே ஒரு ஆசிரியை தன்னுடைய மாணவர்களுக்கு வீண் பெருமை என்பதை குறித்தும், தன்னை உயர்வாகவும் மற்றவர்களை தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது என்பதை குறித்தும் தேவகுமாரன் சொன்ன ஆயக்காரன் பரிசேயன் ஜெபத்தை நினைவூட்டினார். அந்த நிகழ்ச்சியை முழுமையாக விவரித்துவிட்டு, இந்த பரிசேயன் தன்னை விட ஆயக்காரனை மட்டமாக நினைத்து அவனைப் போல் நான் இராதபடியினால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லுகின்றான். அவனுடைய உள்ளான உணர்வு என்ன? நான் ஆயக்காரனை விட சிறந்தவன், கர்த்தர் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார் என்பதை அறியாமல் தான் செய்த நற்காரியங்கள், தன்னுடைய பக்தி எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முன்பாக பிரசித்தப்படுத்துகின்றான். அவன் ஒரு ஆவிக்குரிய பெருமை மிக்கவன். ஆனால் கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். தன்னை பாவி என்று உணர்ந்து பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்னவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான். எனவே நாம் மற்றவர்களுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டக்கூடாது, மற்றவர்களை அற்பமாய் எண்ணக்கூடாது, தேவனுடைய சமூகத்திலே நம்மை உயர்த்தக்கூடாது என்றெல்லாம் அவர் சொல்லிக் கொடுத்தார். பிள்ளைகள் எல்லாம் நன்றாக கேட்டுக்கொண்டார்கள். கடைசியாக அவர் ஜெபிக்கும் போது எல்லாரும் முழங்காற்படியிடுங்கள் என்று சொல்லி, பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நாங்கள் இந்த நாளிலும் நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டதற்காக நன்றி. இந்த பரிசேயனை போலவே ஆவிக்குரிய அகந்தை பிடித்த அநேகர் எங்கள் ஆலயத்தில் இருக்கிறார்கள், அவர்களைப் போலவும் நாங்கள் இராதபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் தான் ஆவியை பெற்றவர்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற அநேகரை போல நாங்கள் இராதபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்றெல்லாம் அவள் ஜெபம் பண்ணினார். ஜெபம் முடிந்ததும் ஒரு பையன் கேட்டான், நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் சிறந்தவர்கள் என்று நினைக்கக்கூடாது என்று சொன்னீர்களே, நம்முடைய ஆலயத்திலே ஆவிக்குரிய பெருமை மிக்கவர்கள் யார்? அவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்து அவர்களைப் போல் நான் இராதபடியினால் என்று ஸ்தோத்திரிக்கிறீர்களே, இதுவும் பரிசேயன் ஆயக்காரனை காட்டி ஜெபித்த ஜெபத்தை போல் தானே இருக்கிறது என்று கேட்டான். அப்பொழுதுதான் இவர் யோசித்தார், ஆம், இன்றைக்கும் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம், அவர்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை இருக்கிறது என்று நாமே நினைத்துக் கொள்கிறோம், சிலர் தாழ்மையானவர்கள் என்று நாமே நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் இருதயங்களை அறிந்திருக்கிறவர். அவருக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கப் போகிறான். எனவே அவருக்கு முன்பாக எப்பொழுதும் தாழ்மைப்பட்டவர்களாய் நம்மை குறித்து மட்டும் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். மத்தேயு 7:1, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். மத்தேயு 7:2, ஏனெனில் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே மறைவானது ஒன்றுமில்லை. அவருக்கு முன்பாக நாம் எப்பொழுதும் தாழ்மைப்பட கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.